அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். புதன் எந்த இடத்தில் இருந்தால் நமக்கு ஒரு அருமையான யோகத்தை செய்வார்? புதனின் ரகசியம். ஒரு கட்டத்தை எந்த கட்டத்தில் இருக்கு, அவர் எந்த இடத்துல இருக்கணும் அப்படின்னா, மிதுனம் கன்னி தனுசு மீனத்தில், தனுசு மீனத்தில் இருந்தால் புதன் வலிமையான சக்தியாக உங்கள் ஜாதகத்தில் வலம் வரும். எப்படி நீசமானவர் வலம் வருவார்? மறைந்த புதனோ நீசமான புதனோ வலிமையான சக்தியாக நீங்கள் வந்து பார்க்கலாம். எந்த ஒரு மனிதன் வந்து என்ன சொன்னான்னா, நீசமான கிரகத்தை வைத்தான் பெரிய யோகத்தை அடைவான். அதாவது என்ன சொன்னா, உச்சம் என்பது என்ன சொன்னா திருப்தியாக நமக்கு எல்லாம் இருக்குது. அவன் அதை பற்றி பெருசாக கவலைப்படும். எவன் ஒருவனுக்கு ஒன்று இல்லையோ அதன் மேல் அவனுக்கு வெறி இருக்கும், அவன்தான் வெற்றி பெற முடியும். அதனால் புதன் வந்து என்ன சொன்னான்னா வந்து மிதுனம் கன்னி தனுசு மீனத்தில் இருந்தால் இவர்கள் பயங்கரமான அறிவு ஜீவிகள். உண்மை அறிவுன்னா பயங்கரமாக இருக்கும். எப்படின்னா வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து சாதாரணமாக இவர்களை நீங்கள் எடை போட முடியாது. இவர்களை நீங்கள் சாதாரணமாக எடை போட, மூளை நல்லா இருக்கும். என்ன அந்த மூளையை வந்து இவர்கள் நன்றாக பிரயோகப்படுத்துகிற. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த இடத்துல நாலு கார்னரில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, புதன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மிதனத்திலேயோ கன்னியிலேயோ தனுசுலேயோ மீனத்திலேயோ இருந்தால் வந்து வலிமையான சக்தி. இதுக்கு லக்கணம் தேவையில்லை. அப்போ லக்கணம் தேவையில்லை. ஆனால் மற்ற இடத்தில் இருந்தால் உங்களுடைய லக்கணத்திற்கு அவர் என்ன ஆதிபத்தியங்கிறதுக்கு தக்கன அவர் பலன் தருவார். தரமாட்டார்னா சொல்ல முடியாது, தருவார். ஆனால் இந்த புதனுடைய இது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வலிமை அப்படிங்கிறது இப்போ தெரிஞ்சு போச்சு. புதனை வச்சு என்ன செய்யலாம், புதனை வச்சு என்ன செய்யலாம், புதனால் நமக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னா, இந்த புதன் தான் வந்து காலபுருஷனுடைய ஆறுக்குடையவர். காலபுருஷனுடைய ஆறுக்குடையவர். அப்போ அந்த காலபுருஷனுடைய ஆறாம் இடம் என்பது உபஜயஸ்தானாதிபதி. காலபுருஷனுடைய ஆறாம் இடம் உபஜயஸ்தானாதிபதி. அந்த உபஜயஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியமுடைய இந்த புதன் வந்து இந்த நாலு இடத்துல இருந்தால் நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா ஒரு கூர்மையான அறிவை உடையவர்கள் என்று அர்த்தம். கூர்மையான அறிவை உடையவர்கள், மதிநுட்பம் உடையவர்கள் அப்படின்னு அர்த்தம். இதை நான் வந்து என்ன சொன்னால் பரீட்சித்து பார்த்துருக்கேன். என்ன காரணம்னா வந்து என்ன சொல்கிறேன்னா, எங்கள் வீட்டில் வந்து என்ன சொல்கிறேன்னா, புதன் வந்து மிதுனத்தில் ஒரு குழந்தைக்கு இருக்கிறது, தனுசில் ஒரு குழந்தைக்கு.
இருக்குது. அப்போ இருக்குது அப்படின்னு சொல்லி வரும்போது இவங்க என்ன ஆதிபத்தியமுடைய படிப்புக்கு போனாங்க அப்படின்னா ரெண்டு பேருமே டாக்டர். நான் வந்து இந்த குழந்தைகளை வந்து என்ன சொன்னேன்னா, அந்த காலேஜில் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஒரு குழந்தைய அக்டோபர் மாதம் சேர்க்க போகிறேன். அப்போ போனோன்னா அந்த புக்ஸ் எல்லாம் கொடுக்காங்க, புக்ஸ் எல்லாம் கொடுக்காங்க. அப்போ எனக்கு என் குழந்தைய பார்த்துங்க, என்னப்பா படிச்சிருவியா அப்படின்னு. படிச்சிருவியா? எனக்கு வந்து பயம், இவ்வளவு எப்படிடா புக்கை படிக்க முடியும் அப்படின்னுட்டு. அப்போ அப்போ எனக்கு தெரியல உண்மையாகவே வந்து இப்போ இந்த ஆதிபத்தியம் உடையதை நம்ம படிச்சுட்டு சொல்கிறோம், அப்போ எனக்கு தெரியாது. ஆனால் ஒன்று வந்து மட்டும் எனக்கு தெரியும், இந்த குழந்தை டாக்டருக்கு படிக்கும் அப்படிங்கிறது அவங்க ஜாதக ரீதியாக வந்து ஒரு கணக்கு எனக்கு தெரியும். அப்போ அந்த புஸ்தகத்தை எல்லாம் பார்த்துட்டு நான் பயந்தேன், இது படிச்சிருமா, அஞ்சரை வருஷம் எப்படி படிச்சிருமா, என்னடா இது. அப்போ வந்து என்ன சொன்னேன்னா, புதனுடைய தோஷத்தில் போய் பிறந்திருக்கே, இது எப்படி படிக்கும் அப்படிங்கிற ஒரு பயம். ஆனால் அற்புதமாக படித்து வெளியே முடித்து வந்துருச்சு. அதுக்கடுத்து இப்போ வந்து ஒரு மூணு வருஷம் எம்டி படிச்சுட்ருக்கு, ரெண்டு வருஷம் முடிச்சுட்டு ஒன்று ஒன் இயர் இருக்குது. எப்படின்னா, புதன் தனுசில் இருந் தனுசில் இருக்கிற புதன் லக்கணத்திற்கு அதுக்கு எட்டாம் இடத்துல போய் இருக்கு. மறைந்த புதன் நிறைந்த மதியையும் நிறைந்த கல்வியையும் தருவான். இது பொது விதி. ஆனால் தனுசில் இருக்கின்ற புதனுக்கு வந்து என்ன சொன்னான்னா அவ்வளவு மரியாதை என்று சொன்னால் அந்த ஒரு கேட்சிங் கெப்பாசிட்டி இவங்ககிட்ட இருக்குது. அதற்கு பிறகுதான் நான் வந்து என்ன சொன்னேன்னா, இப்போ நமக்கு முன்னோர்கள் சொல்லி வைத்த இந்த விதிகள் உண்மையா அப்படிங்கிறத நான் வந்து இது எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இதே மாதிரி உங்களுடைய குழந்தைகளுக்கு வந்து நாலு கார்னரில் வந்து என்ன சொன்னான்னா, மிதுனம் கன்னி தனுசு மீனத்தில் புதன் இருந்தால் நல்ல உயர்ந்த கல்வி நீங்கள் படிக்க வைக்கலாம். என்ன இதில் வந்து என்ன சொல்கிறேன்னா, இந்த ராகு கேதுகள் மட்டும் ஊடால போய் இவங்ககிட்ட போய் வந்து சம்மந்தப்பட்டுறக்கூடாது, மாந்தி சம்மந்தப்பட்டுறக்கூடாது. சம்மந்தப்படாமல் இருந்தால் இவர்கள் பெரிய வெற்றியாளர்களாக வருவார்கள், அதில் எந்த மாற்றமும் கிடையாது, சூப்பராக வருவாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து என்டர்டெயின்மெண்ட் வந்து அந்த ஹாஸ்யமான ஒரு தன்மைகளில் அவர்கள் இருக்கின்ற இடம் வந்து வந்து கொஞ்சம் கலகலப்பாக இருக்கும். ஏன்னா புதனுக்கு புதன் என்று சொன்னால் கலகலப்பு, புதன் என்று சொன்னால் கலகலப்பு, ஹாஸ்யம், ஜாலியாக இருக்கக்கூடிய தன்மை எல்லாமே இருக்கும். நமக்கெல்லாம் அந்த கொடுப்பனை கிடையாது, கிடையாது. கடவுள் அந்த மாதிரி வந்து இந்த மாதிரி இந்த நாலு இடத்துல வந்து என்ன சொல்ல, புதன் நமக்கு இல்லை. என்ன காரணம்னா, நமக்கு கடவுள் கொடுத்ததெல்லாம் சிடுமூஞ்சியை தான் கொடுத்துட்டார். என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அது அது அவர்களுக்கு கிடைச்சது நம்ம வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நமக்கு கிடைக்கல. அப்போ நம்மகிட்டலாம் கொஞ்சம் பேசுகிறதுக்கு யாருமே வந்து என்ன சொன்னால் கொஞ்சம் அது என்ன இயற்கையின் விதியோ நம்ம தெரியாது, கொஞ்சம் பேசுகிறதுக்கு யாருமே கொஞ்சம் யோசனை பண்ணுவாங்க. காரணம், புதன் இருக்கின்ற இடம் வந்து என்ன சொன்னாங்கன்னா கடுவாய் இருக்கிற இடத்துல போய் உட்காந்துருச்சு. விருச்சிகத்தில் புதன் உட்கார்ந்தா எப்படி இருக்கும்? தேழு மாதிரி தான், தேழு மாதிரி தான் அந்த குணாதிசயங்களை வந்து அது மாற்றி விட்டுரும். கொஞ்சம் யோசனை பண்ணுவாங்க யாருமே பேசுகிறது. நீங்களாம் யார் பேசுனாலும் கொஞ்சம் யோசனை பண்ணுவாங்க. அது விதி, நம்ம வாங்கி வந்த கொடுப்பினை. அதை அதெல்லாம் நம்ம வருத்தம்லாம் படக்கூடாது. நமக்கு என்ன கிடைச்சதோ அதை வச்சு போடுவோம். அதை வச்சு தான் இது என்ன இது நாள் வரைக்கும் வந்து ஒரு இருபத்தி ஏழு வருஷமாக ஜோதிடத்தில் வந்து நல்ல லெவலில் இருக்கும். அப்பங்கும்போது என்ன சொன்னான்னா வந்து அதுக்கு ஒரு காரணம் உண்டு. அதனால் நீங்கள் யாருமே வந்து இந்த நாலு இடத்தில் வந்து புதன் இருப்பவர்கள் அறிவாளிகள், பயங்கரமானவர்கள். ஆனால் அதே புத்தியை வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் நேர்வழியில் பயன்படுத்தணும், நேர்வழியில் பயன்படுத்தணும். நீங்கள் தவறான வழியில் வந்து என்ன சொன்னான்னா பயன்படுத்திடக்கூடாது. அப்படி தவறான வழியில் நீங்கள் பயன்படுத்தினீர்கள் என்று சொன்னால் அதே புதன் வந்து என்ன சொல்கிறான்னா ஆறுக்குடையவனாக மாறிவிடுவார். காலபுருஷனுடைய ஆறுக்குடையவனாக மாறிவிடுவார். அப்போ மா காலபுருஷனுடைய ஆறுக்குடையவராக மாறிட்டார்னா என்ன சொல்கிறான்னா ரோகம், பிணி, பீடை, கட கடன். ஆறாம் இடம் என்பது என்ன சொ- சத்ரு உபாதை, நோய்கள் இத்தனை வந்துடும். அப்போ ஒரு சுப கிரகம் என்பது புதன். அந்த சுப கிரகம் என்பது இந்த இடத்தில் உங்களுக்கு தனித்திருந்தாலும் ஏதோ ஒரு கிரகத்தோடு சேர்ந்திருந்தாலும் அந்த கிரகம் வந்து இதுகிட்ட போய் வந்து இது பண்ண முடியாது, ஆக்டிவேஷன் பண்ண முடியாது. இதுதான் அங்கே வலிமையாக இருக்கும். அப்போ புதன் வந்து என்ன சொல்கிறான்னா இப்படி இருக்கிறவங்க என்ன சொல்கிறான்னா என்ன நடக்கும், காதலில் விழுந்து விடுவார்கள். இந்த நாலு இடத்துல புதன் இருந்தால் வந்து ஒரு ப்ளஸ் என்பது அறிவு, வலிமை. ஆனால் காதல், காதல், காதலில் விழுந்துருவாங்க. அப்போ காதலில் விழுந்துருவாங்க அப்படின்னா விழுந்து என்ன நடக்கும் அப்படின்னா வந்து வாழ்க்கை சரியில்லாமல் போய்விடும். வாழ்க்கை சரியில்லாமல் போய்விடும். எந்த ஒரு அறிவுஜீவியை நீங்கள் எடுத்து பார்த்தாலும் அவர்களுடைய பின்புல வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்காது, டெஃபினட்டாக இருக்காது. நீங்கள் இதை ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா வந்து பெரிய அறிவாளிகள், பெரிய ஜீனியஸோடைய பெரிய ஜீனியஸோடைய அந்தரங்க வாழ்க்கையை நீங்கள் எடுத்து பாருங்கள். புதன் எங்கே போய் நீசமாவார்? மீனத்தில் போய் நீசமாவார். அது என்னது? காலபுருஷனுடைய பன்னெண்டாம் இடம். அந்த பன்னெண்டாம் இடத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீசமாகக்கூடிய கிரகம் நமக்கு நன்றாக இருந்தாலும் அவர்கள் அந்த நேர்வழியில் போய் கொண்டிருக்கின்ற காலம் வரை வந்து அவர்களுடைய பேர் ரிப்பேர் ஆகுது. இல்லை என்று சொன்னால் இந்த புதன் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து எதில் போய் மாட்டிடுவார்? எதில் போய் மாட்டிடுவார்? சல்லாபத்தில் போய் மாட்டி விடுவார். அப்போ சல்லாபத்தில் போய் மாட்டிவிட்டால் என்ன சொல்கிறான்னா வந்து சல்லாபத்தில் போய் மாட்டிவிட்டால் என்ன சொல்கிறான்னா வந்து அவருடைய பெயர் வந்து எதன் மூலமாக ரிப்பேர் ஆகும் என்று சொன்னால் நட்பால், காதலால், ஒரு மனைவிக்கு அப்பாற்பட்டு இன்னொன்றை சேரும்போது, ஒரு மனைவிக்கு அப்பாற்பட்டு இன்னொன்றை சேரும்போது, ஒரு கணவனுக்கு அப்பாற்பட்டு இன்னொருவருடன் தொடர்பு வரும்போது, இதெல்லாம் நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தெரிஞ்சு வச்சுருக்கணும், தெரிஞ்சு வச்சுக்கிடணும். எந்த ஒரு அறிவாளி வந்து எங்கே போய் நீசமாகறான்? புதன் அறிவாளி தானே. அந்த புற புதன் அறிவாளி நீசமாகக்கூடிய இடம் காலபுருஷனுடைய பன்னிரெண்டாம் இடம். அப்போ அந்த பன்னிரெண்டாம் இடம் பன்னிரெண்டாம் இடம் என்பது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு மனிதனுடைய வந்து என்ன சொன்னால் பேட் ஹேபிட்ஸை வந்து கொடுக்கக்கூடிய இடம். பன்னெண்டாம் இடம் வந்து அயனசயன போகஸ்தானமாக இருந்தாலும் அந்த இடத்தில் ஏன் புதன் நீசமாக்கப்பட்டது அப்படின்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அங்கே போய் வந்து என்ன சொன்னால் அவர் சுக்கிரன் பாட்டில் விழுந்த மாதிரி தான். அப்போ அங்கே எந்த நட்சத்திரத்தில் போய் ரொம்ப உட்கா உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போய் உட்காந்தாச்சுன்னா ரொம்ப பாதிக்கப்படுவார். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இல்லாமல் உங்களுக்கு பூரட்டாதி நட்சத்திரம் வந்து நாலாம் பாதத்திலும் ரேவதி நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களில் உட்கார்ந்திருந்தால் சிறப்பு தான். நம்ம நீசம்னு சொல்லலாம், ஆனால் நீசம் என்பது கிடையாது. உத்திரட்டாதியில் போய் உட்கார்ந்தாச்சுன்னா என்ன சொல்கிறான்னா சனியோடைய நட்சத்திரங்கள் வந்து ஆண் அலி, புதனுடைய நட்சத்திரங்கள் பெண் அலி. எப்படி இருக்கும்? ஆண் அலியும் பெண் அலியும் சேர்ந்தால் எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? அப்போ அந்த தோஷத்தை இவர்கள் ஏற்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அதனால் வந்து என்ன சொல்லணும், உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருந்தால் அதற்கு எதிரான ஒரு மைனஸ் பாயிண்ட் உங்களுக்கு இயற்கை வைத்திருக்கும். நீங்கள் எப்பயுமே கவனத்தோடு இருக்க வேண்டியது. ஒரு ப்ளஸ் பாயிண்ட் ஒன்று வைத்திருந்தால் அதற்கு நேர் ஏழாவது இடத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறோன்னா ஒரு மைனஸ் பாயிண்ட் இருக்கும். இப்போ இது எந்த மாதிரி மைனஸ் பாயிண்ட் வரும்? புதன் மிதுனத்தில் இருந்தால் அதற்கு ஏழாம் இடம் என்னது?
இது வலிமையானது. புதன் வந்து மிதுனத்தில் இருந்தால் ஏழாம் இடம் என்பது காலபுருஷனுடைய ஒன்பதாம் இடம். காலபுருஷனுடைய ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் வந்து என்ன சொன்னான்னா ஆன்மீகம் சார்ந்த இடங்களில் உங்களுக்கு என்ன சொன்னால் ஒரு வீழ்ச்சி இருக்கும். ரெண்டாவது, புதன் வந்து என்ன சொன்னான்னா கன்னியில் இருந்தால் அதுக்கு ஏழாம் இடம் வந்து என்ன சொன்னான்னா உங்களுடைய வலிமையை குறைக்கக்கூடிய இடம். அங்கே பெண்கள் விஷயத்தில் போய் நீங்கள் குப்புற விழுக வேண்டிய சூழ்நிலை வந்துவிடும். ஓகேவா? அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு புதன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மீனத்தில் இருந்தால் வலிமைன்னு சொல்லியிருக்கோம். அதே சமயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கன்னி அதற்கு எதிரான வந்து என்ன சொல்கிறான்னா வீழ்ச்சியை கொடுக்கக்கூடிய இடம். அப்போ கன்னி அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா பல பெண்களுடன் என்ன சொன்னால் மறுவக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கிவிடும். கன்னியில் புதன் இருந்தால் கன்னி ராசிக்காரன் கன்னி ராசிக்காரன் சொல்வதற்கு ஒரு அர்த்தம் புரியாதா? அந்த மாதிரி. அதே சமயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தனுசுவில் புதன் இருந்தால் அதற்கு ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு வீழ்ச்சியை கொடுப்பான். எண்ணங்களால், சிந்தனைகளால், செயல்களால் ஒரு மைனஸை கொடுத்து விடுவான். அப்போ எப்பயுமே ஒரு கிரகம் ஒரு இடத்தில் வந்து வலிமையானது என்று சொன்னால் அதற்கு காலச்சக்கரத்திற்கு அந்த கிரகம் நின்ற இடத்திற்கு ஏழாம் இடம் வந்து உங்களுக்கு ஒரு வீழ்ச்சி காத்திருக்கிறது. இது நீங்கள் இப்படி கேட்கலாம், சார் வந்து என்ன சொன்னான்னா வந்து இது பூரா வந்து வலிமையாக இருக்கக்கூடிய இதுக்கு தான். வலிமை என்று சொன்னால் உச்சம்னு அர்த்தம், அதிகாரம் என்ற அர்த்தம். ஒரு அதிகாரம், சூரியன் வந்து என்ன சொன்னான்னா மேசத்தில் உச்சம், அவருடைய வீழ்ச்சி எங்கே உட்கார்ந்துருக்கு? துலாத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா அவர் நீசமாயிடுறாரா. அதே மாதிரி நீங்கள் எந்த அதிகாரத்தன்மைகளோடு ஒரு கட்டத்துக்குள் உங்களுக்கு வந்து இந்த நாலு கட்டத்துக்குள் புதன் இருந்தால் அதற்கு எதிரான இடத்தில் வந்து நீங்கள் வீழ்வதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு என்று தெரிந்து கொண்டு அதற்கு தக்கன காயை நகர்த்த வேண்டும். இந்த இடத்தில் புதன் இருந்தால் இவர்கள் அறிவாளிகள், இவர்களுடைய வாழ்க்கையில் வந்து எதை வேண்டுமானாலும் மதிநுட்பத்தால் சாதிக்கலாம், அந்த சாதிக்கக்கூடிய ஒரு தன்மைகள் உண்டு. அதனால் வந்து என்ன சொன்னால் புதனுடைய ரகசியம் இதுதான். நான் எல்லா இதுக்கும் சொல்லியிருக்கேன், ராகுகளுக்கு மட்டும் சொல்லணும். அப்போ எந்த எந்த இடத்தில் அதிகாரம் என்று சொல்லியிருக்கிறேனோ அதே கிரகத்திற்கு வந்து அந்த அதிகாரமாக இருக்கிற கிரகத்திற்கு ஏழாம் இடம் என்ன சொல்கிறான்னா அந்த இடத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அதை நான் சொல்கிறதுக்கு மறந்துட்டேன். அதே மாதிரி இதுவும் ஒரு படித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து என்ன சொன்னோன்னா புதன் எந்த இடத்தில் இருந்தால் சரி, இந்த மாதிரி புதன் இந்த மாதிரி இருக்குது சார், இதுக்கு வந்து நெக்ஸ்ட்டு நாங்கள் நம்ம வந்து என்ன சொன்னோன்னா எங்களுக்கு மற்ற இடங்களில் இருந்தால் லக்னாதிபத்தியம் படி வந்து உங்களுக்கு அது கொடுக்க வேண்டிய பலனை கொடுக்கும். நாங்களும் புதனால் பெரிய வெற்றி அடைய வேண்டும் என்று சொன்னால் என்ன என்ன செய்யணும் அப்படின்னா நீங்கள் என்ன சொன்னான்னா பச்சைக்கல் மோதிரம் போடலாம்.
பச்சைக்கல் மோதிரம் வந்து ஜென்ரலாக போடலாம், பச்சைக்கல் மோதிரம் போடலாம். அப்போ போட்டுட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, எப்பயுமே பெருமாள் வழிபாடு பண்ணுவது மிக மிக சிறப்பு. புதனுடைய ஒரு ஆதிபத்தியம் நமக்கு வலிமையாக வேண்டும். சமயோகித புத்தி தான் புது புதன். அப்போ அந்த சமயோகித புத்தியை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்யணும் அப்படின்னா வந்து என்ன சொன்னோன்னா, நாம் வந்து என்ன சொன்ன பெருமாள் வழிபாடு ச பண்ணணும். கண்டிப்பாக புதனுடைய சக்தியை வந்து நாம் ஈர்க்கணும். புதனால் நமக்கு வந்து ஒரு பெரிய வெற்றிகள் கிடைக்கணும். புதனால் பெரும் பணப்பயன் கிடைக்கணும். புதனால் நமக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நல்ல நண்பர்கள் கிடைக்கணும். எல்லாமே வேணும்னா மாமிசம் சாப்பிடுவதை தவிர்த்து விடுங்க. அப்போ மாமிசம் சாப்பிடுவதை தவிர்ப்பது புதன் வந்து நமக்கு ஆக்டிவேஷன் ஆவதற்குண்டான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. அதனால் என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் மாமிசம் சாப்பிடுவதை வந்து தவிர்த்து தவிர்த்து விட்டு புங்க மரம் இருக்கு இல்லையா, புங்க மரம், புங் புங்க மரம் என்பது புதனுடைய ஆதிபத்தியம் உடையது. ஆனால் அது வீட்டு வாசலில் வைக்கக்கூடாது, வீட்டில் வைக்க. புங்கம் என்று சொன்னால் பங்கம்னு அர்த்தம். அப்போ எங்கு புங்க மரம் இருக்கிறதோ அது அரசல் நம்ம அரசைல மாதிரி இருக்கும் அந்த இலை. புங்க மரம் இருக்கிறதோ அந்த புங்க மரத்திற்கு வந்து என்ன சொல்லணும், நீர் ஊற்றி தண்ணீர் ஊற்றி வர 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 என்ன சொல்கிறான்னா புதனுடைய சக்தி வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பெருகும். ரெண்டாவது, இந்த நாயுருவி செடின்னு ஒன்று இருக்கும். நாயுருவி செடி வந்து நம்ம சாலையோரங்களில் இருக்க மழைக்காலங்களில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து முள்ளு முள்ளாக இருக்கும். அதில் சென்னாயுருவி என்பது என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு பயங்கரமான சக்தி உடையது. அந்த சென்னாயுருவி எல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவளை ஈஸியாக நமக்கு கண்ணுக்கு தெரியும். அது வந்து ஒரு தேவ மூலிகை அப்படின்ட்டாங்க, தேவ மூலிகை. அப்போ அந்த அது கிடைக்காது. கிடை கிடைக்கிறதுக்கு நீங்கள் வந்து உங்கள் ஜாதகத்தில் இந்த மாதிரி நாலு கார்னரில் புதன் இருக்கிறவனுக்கு கண்ணில் தட்டுப்பட்டுருக்கும், மற்றவர்களுக்கு தட்டுப்படாது. நான் ஒரு இடத்துல வந்து பார்த்துருக்கேன், திருநெல்வேலி தாமிரபரணி ஆறில் குளிக்க போகும்போது கரையில் வந்து அந்த சென்னாயுருவி இருந்தது. அந்த கருக்கில் வந்து சிவப்பாக இருக்கும், அதான் சென்னாயுருவி. அப்போ இந்த புதனுடைய வலிமையான சக்தி வேண்டும் என்று நினைப்பவர்கள் புதனுடைய தேவையால் தான் நான் வந்து ஒரு முன்னேறமான முன்னேற்றமான அமைப்புக்கு வரணும். அவர் எனக்கு ஐந்து குடையவராகவோ ஒம்பது குடையவராக வந்துட்டார், அல்லது லக்னாதிபதியாக வந்து விட்டார், அல்லது பத்து குடையவனாக வந்து விட்டார், நான் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் நாயுருவி இருக்கு இல்லையா, சென்னா நாய் சாதாரண நாயுருவி செடிக்கு புதன்கிழமை காலையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் என்ன சொன்னான்னா ஒரு ஆறு மணிக்கு ஆறு டு ஏழு வந்து புதன் ஓரை ஓடிக்கொண்டிருக்கும்போது லேசாக வந்து என்ன சொன்னால் காப்பு கட்டுங்க. காப்பு கட்டுங்கன்னா ஒரு நூலில் வந்து மஞ்சள் நூலில் வந்து மஞ்சள் கிழங்கு கட்டி வந்து என்ன சொன்னால் அதில் காப்பு கட்டிட்டு ஒரு பன்னிரெண்டு நிமிஷம் விட்டுருங்க. விட்டுட்டு அந்த சென்னாய் சென்னாயுருவி அந்த நாயுருவியை நீங்கள் என்ன சொல்லலாம்னா, ஓம் மூலி உயிர் மூலி உன் உடலில் உயிர் நிற்க சுவாகா, ஓம் மூலி உயிர் மூலி உன் உடலில் உயிர் நிற்க சுவாகா என்று சொல்லி அந்த நாயுருவியை வேரோடு பிடுங்கிருங்க. பிடுங்கி வீட்டுக்கு கொண்டு வந்து என்ன சொல்லலாம்னா உங்கள் பூஜை ரூமில் வச்சுருந்து நல்லா வந்து அந்த வேரில் வந்து என்ன சொன்னால் அந்த சைடில் இருக்கிறதெல்லாம் பிசுரெல்லாம் நல்லா கத்திரிப்பானை வச்சு வெட்டிட்டு நல்லா பீஸ் பீஸாக வந்து என்ன சொன்னால் தாயத்தில் அடைக்கிற மாதிரி வெட்டிக்கிடுங்க. வெட்டி நீங்கள் வந்து தாயத்தில் அடைச்சி இடுப்பில் போட்டால் சென்னா அந்த நாயுருவியுடைய சக்தி புதனுடைய சக்தியை வந்து உங்களுக்கு நல்லா ஈர்த்து கொடுத்து நீங்கள் ஒரு வெற்றியுள்ள மனிதராக சிறப்பாக வாழ்வதற்கு நன்றாக இருக்கும். ரெண்டாவது என்ன சொல்ல, ஒன்றுமே வேண்டாம். சரி, இவ்வளவெல்லாம் செய்யணுமா? ஒன்றுமே இல்லை. டெய்லி வந்து என்ன சொல்கிறேன்னா நாயுருவி செடியை வந்து நல்லா கத்திரிப்பானை வச்சு வெட்டி பல் தேய்ங்க. புதனுடைய ஆதிபத்தியம் உங்களுக்கு வலிமையாக கிடைக்கும். நாயுருவிக்கு அவ்வளோ பவர் உண்டு. நாயுருவியை பார்த்தாலே பல பலன் உண்டு. அது மழை காலங்களில் தான் கிடைக்கும். மற்ற நேரம் வந்து அது அவ்வளோ தூரத்துக்கு கிடைக்காது. ஏன்னா புதனுக்கு வந்து தோல் நோயை போக்கக்கூடிய சக்தியெல்லாம் உண்டு. அதனால் இதை பயன்படுத்துங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு AthiiRagavanJaiBallajie. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.